அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Todayserial review gaurikalaignrgauriserial அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கனகாவை பிடிக்குமா, இல்லை நந்தினியை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை அசோக்கை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட டிஎஸ்பி நந்தினி போட்ட பிளானை நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பன் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ஆளுங்களை டிஎஸ்பி நந்தினியோட ஆளுங்கள்லாம் அடித்து போட்டுட்டு இவன் செட் பண்ண ஆளுங்க போயிட்டு டிஎஸ்பி நந்தினியை கொலை பண்ணுறதுக்கும் கனகாவையும் கொலை பண்ணுறதுக்கும் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்மளோட டிஎஸ்பி நந்தினி ஒன்றும் பண்ண முடியாமல் அவங்க கையில் சிக்கிட்டு கடைசி முயற்சியாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்மளோட கனகாவாக இருக்கிற துர்கா வந்து அந்த ரவுடிங்க காலில் கையெல்லாம் விழுந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மிஸ்பிஹேவ் பண்ணுறதுக்காகவும் கனகா கிட்ட முயற்சி பண்ணுறாங்க, அதாவது துர்கா கிட்ட. அதை பார்த்துட்டு நந்தினியும் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அவளை விட்டுருங்கடான்ட்டு கெஞ்சிட்ருக்கிறாங்க. கடைசியில் நம்மளோட டிஎஸ்பி நந்தினி தலையில் ஒரு கட்டையை எடுத்து ரவுடி பையன் அடித்ததுமே அவங்க மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நம்மளோட கனகா சாதாரண கனகாவாக இருந்தவங்க புரூஸ்லி கனகாவாக மாறி அடித்து துவைச்சி மிதித்து கடைசியில் பெட்ரோல் ஊற்றி கொளுத்துற அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க எபிசோட்லாம். இனிமே வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலிங்க. நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பனுக்கு இப்பயும் பல்ப் வாங்கிட்டான். நம்மளோட டிஎஸ்பி நந்தினியால் துர்கா யாருங்கிற விஷயத்தையே கண்டுபிடிக்க முடியல. ரெண்டு பேருமே தோல்வி தான் அடைஞ்சிருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.